நிழல் எது நிஜம் எது தெரியாமலே சில உறவுகளை நம்பி நீண்ட தூரம் பயணிக்கிறோம். துணையாக வந்தது நிஜமல்ல, நிழல் என தெரிந்தால் மொத்த பயணமும் இருட்டாக மாறிவிடும். நீங்கள் இருக்கும் இடத்தில் தனியாக ஒதுக்கப்படுகிறீர்கள் என உணர்ந்தால் நீங்களாகவே ஒதுங்கிவிடுங்கள். நீங்கள் அந்த இடத்தில் ஒதுக்கப்படுகிறீர்கள் என்பதற்கு காரணம் தெரிந்து கொள்ள வேண்டுமா? உங்களை ஒதுக்கியவர்கள் உங்களை புண்படுத்துவதற்காகவே பல காரணங்களை உருவாக்கி வைத்திருப்பார்கள். சரியான காரணம் தெரியாமல் நீங்கள் ஒதுக்கப்பட்டால் மனமுடைந்து வருத்தப்படாதீர்கள். உங்களை ஒதுக்கியவரிடமிருந்து ஒன்றும் பேசாமல் அப்படியே விலகிவிடுவதுதான் உங்களுக்கு நல்லது. நீங்கள் பேசாமல் இருப்பதனால் யாரும் கேட்கப் போவதும் இல்லை, பார்க்கப் போவதும் இல்லை, கவலைப்படப் போவதும் இல்லை. எல்லாம் நன்மைக்கே, பல நன்மைகளை இறைவன் செய்யப் போகிறான் என்பதே இதன் அர்த்தம். நாம் வாழ்வது சிறிய காலம்தான். நம்மை நாம் தயார்படுத்தி ஒதுக்கியவர்களுக்கு வாழ்ந்து காட்ட வேண்டும். நம்முடைய நிம்மதியே நமது திருப்தியான வாழ்க்கையாகும். அதுவே நம்மை சந்தோஷமாக வாழ வைக்கும். மாற்றங்களை ஏற்றுக்கொள்ளுங்கள். யாரிடமும் போராடாதீர்கள். எவரிடமும் விவாதிக்காதீர்கள். வாழ்வது சில காலம், நடப்பது நடக்கட்டும் என அமைதியாக கடந்து செல்லுங்கள்.